அந்த ரகு சாக கிடக்குறான். அவனை காப்பாற்ற ஆப்ரேஷன் பண்ணணுமா? மூணு லட்சம் வரைக்கும் செலவாகும்னு டாக்டர் சொல்றாரு. என் நகையை வச்சு எப்படியாச்சும் அந்த காசை கொடுன்னு சொன்னா என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாமா. நீங்களாச்சும் அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன். நீ முடிவெடுத்தாலும் உன் வீட்டுக்காரரோட குடும்ப முடிவு எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க எல்லாரும் ஆனந்தி மேல வெறுப்புல இருக்காங்க. இந்த நகையை ஆனந்தி வாங்கியிருக்கான்னு தெரிஞ்சா அப்புறம் அது உன் வாழ்க்கையை தான் பாதிக்கும். என்னால உன் பழைய வாழ்க்கையை மீட்டு தர முடியாது. நடந்த அநியாயத்துக்கு நீதி வாங்கவாச்சும் நான் ஏதாச்சும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன உன் அம்மாவா நினைக்கிறல, அப்ப தடுக்காத. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்கு. நான் கேட்டா பணம் தர முடியாதுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. நான் பணத்தோட வரேன். என்னாச்சு மாமா, ஏன் மாடிக்கு வந்து ஃபோன் பேசுற? யார்கிட்டயோ டென்ஷனா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. உன் ஃப்ரெண்டு யாரோ ஹாஸ்பிட்டல் இருக்கதா அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன். அது என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்காங்க. அவனுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு மூணு லட்ச ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டுட்டு இருக்கேன். இல்ல மாமா, நீ ஏதோ பொய் சொல்ற, உண்மையை சொல்லுங்க. ஆனந்தியோட பிரச்சனையில சம்மந்தப்பட்ட ஒருத்தன் எங்க கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் பேர் ரகு. அவன் தான் ஆனந்தியோட பிரச்சனைக்கு ஆரம்பமே அவன் தான். அவன் நேற்று எங்கள் கண்ணில் மாட்டினான். அவனை பிடிக்க போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இப்போ சுயநினைவே இல்லாமல் இருக்கான். டாக்டர் நைட்டுக்குள்ளே கண் முழிச்சானா ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. அதுதான் பணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு எப்போ பணம் வேணாலும் என்கிட்ட கேளு, நான் தரேன். ஏன் தரமாட்டீங்க? உழைச்சி சம்பாதிச்சதா? இல்லை இல்லை, அப்போ நீங்கள் யாருக்கு வேணாலும் தான் கொடுப்பீங்க. பார்வதி, மனோன்மணி வரைக்கும் என்கிட்ட உதவின்னு கேட்டு வந்ததே இல்லை. முதல் தடவை வீடு கேட்டு வந்திருக்கா. சின்ன ஹெல்ப் தானே. மூணு லட்சம் உங்களுக்கு சின்ன ஹெல்ப்பா? உதவி கேட்குறங்கிற பேர்ல உறவை புதுப்பிக்க வந்திருக்காளா? இவன் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, வெளியே போக சொல்லுங்க. இவ்வளோ நகையை கொடுத்து மாப்பிள்ளைய எங்க அனுப்பி வைக்கிறடி? குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு பிரச்சனைனா கூட இருக்கவங்க தான் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும். ஆனந்தி கல்யாணத்துக்கு ஆனந்தி என்னைக்கு கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னாங்களோ அன்னிலேருந்தே என் மாமாவோட சந்தோஷம் போயிடுச்சு.